இந்திரநீலம் 59 மற்றும் 60வது சாப்டர். போன வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே படித்து ரொம்ப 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 நாட்களாச்சு. எந்த அளவுக்கு நினைவிருந்து சில விஷயங்களை சொல்ல முடியும்னு தெரியல. ஆனால் எப்பவுமே படித்ததை விட லைக் ஒரு தாட்டி அந்த லைன்ஸு சில இமேஜஸ்லாம் ஞாபகம் வரும்பொழுது அந்த ஹோல் சாப்டருமே நினைவில் வரும். சில இடங்கள் அந்த ஒரு உணர்வு ஞாபகம் இருக்கும். அந்த பர்டிகுலர் சாப்டரில் பேசப்பட்ட அந்த மைய உணர்வுகள் மட்டும் சம்ஹவ் லைக் அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப ஆழமாக தாக்கியிருக்கும். அப்படி எனக்கு தெரிஞ்சது 60வது சாப்டர்னு நினைக்கிறேன். அமிதையோடைய அந்த ஒரு அன்னை உணர்வு, இந்த அன்னை உணர்வு ஆண் ருக்மிணி லைக் தன் சொந்த மகளாவே பார்த்து அவளை விட்டு விலக போகிற வருத்தத்தை அந்த செவிலி அன்னை அமிதை வந்து ஃபீல் பண்ணுறா இல்லையா, அந்த உணர்வு அந்த 60வது சாப்டர் நினைக்கிறேன். 60வது சாப்டர் ஸ்டார்டிங்கில் படிக்கும்பொழுது okay, it's going to be the main theme, the main emotion of this particular சாப்டர்னு தெரிஞ்சு போச்சு. அது போக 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 எனக்குள்ள ரொம்ப ரொம்ப லைக் ரொம்ப கனெக்ட் பண்ணி உணர முடிஞ்சதுன்னே சொல்லலாம். ஒரு ஒரு பேரண்ட்டாக இருக்கப்பட்டவன் எல்லாராலையுமே அது ஈஸியாக உணர முடியும்னு நினைக்கிறேன். Okay, I have only Subbu, இருந்தாலும் நானும் ஒரு பேரண்ட் தானே. So somehow I felt that என்னாலையுமே உணர முடிஞ்சுது, ஈஸிலி ரிலேட்டபுளாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நண்பனையோ ஏன் ஒரு காதலியோ மனைவியோ விட்டு விலகிறது கூட வேறு ஒரு உணர்வாக இருக்கலாம். ஆனால் தான் வளர்த்து தன் முன்னாடி வளர்ந்து வந்த லைக் ஒரு உயிர் நம்மளை விட்டு போகும்பொழுது, இன்ஃபேக்ட் எனக்கு என்னன்னு தெரில, லைக் ஸ்ரீரங்கத்தை தேவதைகள் கதையில தான் அந்த அந்த தொகுப்பில் தான் நினைக்கிறேன் சுஜாதாவோட கதை எனக்கு ஞாபகம் லைட்டாக. சுஜாதாவோட கதைங்கிறது ஷுவர், ஆனால் எந்த கதை அந்த கதையோட இதெல்லாம் ஞாபகம் இல்லை. சின்ன வயசில் தூர்தர்ஷனில் இந்த மாதிரியான சுஜாதாவோட கதைகள், சில சுந்தரராமசாதி சாமி கதைகள் இதெல்லாம் எடுத்து அப்பப்போ அந்த டெலிஃபிலிம் மாதிரி போடுவாங்க. அப்போது I think ஸ்ரீரங்கத்து தேவதைகள் தான் நினைக்கிறேன். அங்கே அந்த சீரீஸில் அந்த டெலிஃபிலிமில் ஒன் ஆஃப் the ஃபிலிம்ஸில் இதை பற்றி பேசியிருப்பாங்க. ஜெய்சங்கர் நடிச்சிருப்பார் வயசானவராக. அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரியோ ஒரு டிசைபிள் மாதிரியோ ஸ்ரீரங்கத்தில் சுற்றிட்டு இருக்கிற ஒரு பையன் திடீர்னு சென்னைக்கு எங்கேயோ பெரிய நகரத்துக்கு வேறு ஏதோ ஒரு ஜாப் ஆஃபர் கிடச்சி போவான். அப்போ he also couldn't take it up, like அந்த ஒரு பிரிவை வந்து ஏற்றுக்க முடியாது. தான் வளர்த்த பிளட் லைன் இல்லாத, தன் கண் முன்னாடியே வளர்ந்த, தன் தூக்கி வளர்த்த ஒரு மகனோ மகளோ ஏன் ஈவன் டிசைபிளோ அப்படி போகும்பொழுது அந்த ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய, அந்த அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அந்த ஆசிரியருக்கோ இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வு something very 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 impactful and very Like ஒரு மாதிரி நெஞ்சை அப்படியே பிடிச்சி புழியிற மாதிரியான ஒரு ஒன்று நினைக்கிறேன். அதை பார்க்கும்பொழுது அப்படி தான் இருக்கும். அதை உணர்றதுன்னா எப்படி இருக்கும்? ஓ my God, கண்லேருந்து தண்ணி தான் வரும் நினைக்கிறேன். So somehow I felt that செவிலியன்னை அமிதையோடைய அந்த ஒரு பிரிய போகிற உணர்வை முன்னாடியே கொஞ்சம் கெஸ் பண்ணி, okay, she is going to a good place, she is going to be the hands of like Ilaiyadhavan, she is going to have a good life, but என்னால் இந்த பிரிவை ஏற்றுக்க முடியாதே, என்னால் இந்த பிரிவை நான் எப்படி தாங்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வெழுச்சியில் அவள் இருக்கான்னு நினைக்கிறேன் அமிதை. அதான் 60ஆம் சாப்டர். ஸோ அந்த ஒரு உணர்வை பற்றி நான் அடைந்த என்னோட ஒரு இம்பேக்ட் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. 60ஆம் சாப்டர் படிக்கும்பொழுது எனக்கு அந்த கிடச்ச அந்த இம்பேக்ட் மட்டும் ஞாபகம் இருக்குது. So with that I just slowly go into what and all I noted. Let's see எந்த அளவுக்கு மெமரி இருக்குன்னு பார்ப்போம். Yes, it's been like more than 1.5 months. சில நுவான்சஸ் தான் நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கதையாக கேட்கும்பொழுது ருக்மிணி இங்கே வந்தா, சிசுபாலன் வந்தான், அதுக்கப்புறம் வந்து ருக்மி வந்து அவ அடைச்சி வச்சான், அதுக்கப்புறம் லைக் ருக்மிணியாக கிருஷ்ணன் தூக்கிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் லைக் ஹார்ஸில் போகும்பொழுதே கொஞ்சம் காமம் கலந்து பேசினான், அந்த மாதிரிலாம் கூட நம்ம சொல்லிடலாம், ரைட்? ஆனால் நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறது இல்லை, நான் பேசக்கூடியது இந்த வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நுவான்ஸ். ஸோ அந்த நுவான்ஸ்லாம் படிக்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்துடும், எதுக்கு நம்மளுக்கு பிடிச்சது அந்த மாதிரிலாம். ஆனால் அந்தளவுக்கு டீட்டெயில்டாக ஒவ்வொரு விஷயமும் என்ன கேரக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ்குள்ளே போகிறது திரும்ப ரிவிஷன் தான் பண்ணோம். அதுக்கான நம்மளுக்கு டைம் இல்லை. So I just see like what and all I can remember right now. காற்றுக்கு தடையுண்டு வானுக்கு தடையுள்ள இடமொன்றில்லை என்றனர். எனவே அவன் அணுகுவான் என்று உறுதி கொண்டிருந்தாள். ஒவ்வொரு காலடி யோசைக்கும், ஒவ்வொரு இறகு அசைவு காற்றுக்கும், ஒவ்வொரு உலோக ஒலிக்கும் இதோ என துணுக்குற்றது உள்ளம். அமிதை உணர்றான்னு நினைக்கிறேன். அதாவது வானுக்கு தடையுள்ள இடமொன்றில்லை என்றனர் அப்படிங்கிறப்போ ஈச் அண்ட் எவ்ரி டைம் ஒரு ஆன்சைட்டி ஒரு எதிர்பார்ப்புலேயே இருக்க முடியும்ல. அதான் like it's kind of both இன்பமாகவும் இருக்கும் நரகமாகவும் இருக்கும் நினைக்கிறேன். அந்த ஃபீலு எதையோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சவுண்டுக்கும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனசு இருக்குல்ல, இப்போ வந்து தூக்கிட்டு போயிடும், இப்போ வந்து தூக்கிட்டு போயிடும்னு சொல்லிட்டு. அது யாருக்கா வேணா இருக்கட்டும், that mental state to be in that like always in an expectation state, ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எதையோ ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை முழுக்க. அப்போ ஒவ்வொரு நாளும் எவ்வளோ லைவ்லியாக போகும், ஒவ்வொரு தருணமும் எவ்வளோ லைவ்லியாக போகும். அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த லைனை படிக்கும்பொழுது ஏன்னா how lively your life will be. தோணத்தை, அதாவது இப்போது ஒரு பேட் எக்ஸாம்பிள் தான், பட் எஸ், ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி என் மாமியார் தவறினப்போ she was just 62, she was like she would even run a 100 meter ரேஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இல்லாட்டி நான் தான் சொல்லுவேன், அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க, அந்தளவுக்கு பயங்கர ஆக்டிவ். அவங்க திடீர்னு படுக்கையில் படுக்கும் பொழுது அந்த சிசியூவில் வார்டில் இருக்கிறப்போ நானும் என் ஒய்ஃபும் ஒவ்வொரு நொடியும் வந்து என்ன என்ன நடக்கும், வெளில யார் வருவாங்க, என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு நாள் முழுக்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல விஷயத்த ஒரு நல்ல மெசேஜை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். அது தவிப்பாகவும் இருந்தது. அதே நேரத்தில் கொஞ்சம் பாசிட்டிவ் மெசேஜ் ஏதாவது வந்ததுன்னா கூட ஓகே சிபிஆர் கொடுத்தோம், பொழைச்சிட்டாங்க, we revived her back அப்படின்னு ஒரு 2 தடவை சொன்னாங்க. இந்த மெசேஜ்லாம் கேட்குறப்போ பயமாகவும் இருக்கும், ஐயோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அச்சம் தரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ரிலாக்ஸ்டாகவும் ஒரு ரிலீவ்டாகவும் இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் அந்த மெசேஜ் வந்துருச்சு, you don't have to be in this always expect something அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் இல்லையே அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. இன்ஃபேக்ட் நிறைய நேரங்களில் ரொம்ப ஹானஸ்டாக சொல்லணும்னா ஏதோ ஒரு முடிவு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கும் போயிட்டேன், நானும் போயிட்டேன். ஏன்னா we can't be always in this எதையோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த மைண்ட் செட் ரொம்ப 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 தவிப்பு மனநிலை. அந்த தவிப்பு மனநிலையை வந்து yes it will be lively. ஒவ்வொரு நிமிஷம் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், ரொம்ப மைக்ரோ அந்த மேக்னிஃபைங் லென்ஸால் வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த ஒரு நாள் முழுக்க. அப்படி ஞாபகம் இருக்கும் அன்றைக்கி நம்ம உணர்ந்த உணர்வுகள், லைக் சாப்பிட்ட சாப்பாடு, பேசின பேச்சுக்கள், நம்மளுடைய லைக் மற்றவங்களை பார்க்கும் பொழுது நம்ம மைண்டில் பதிஞ்ச மற்றவங்களுடைய முக உணர்வுகள், எல்லாமே வந்து மைண்டில் பதிஞ்சிருக்கு. அவ்வளோ இன்டென்ஸாக அவ்வளோ எதிர்பார்த்துட்டே இருக்கும் பொழுது அவ்வளோ இன்டென்ஸாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனாலும் அந்த ஃபேஸ் எப்படியா கடந்து போகணும், ஆல்வேஸ் எக்ஸ்பெக்ட் சம்திங்கிற மைண்ட் செட்லேருந்து எப்படா விடுதலை வரும் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அப்படிங்கிற மாதிரி தான் அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு தான், அது எப்போ முடியுங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு தான். அதே மாதிரி தான் இங்கே அமிதை வந்து ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒவ்வொரு சவுண்டுக்கும் வந்து she is expecting like Ilaiyadhavan to come and take her away. அதுக்கப்புறம் தான் வருது லைக் கதையில். அதுக்கப்புறம் 9 கடைசி நாள், ஆடியோட கடைசி நாள் அன்னைக்கு அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு 9 மூதன்னையர் கோவில்களுக்கும் சென்று அங்கே தான் கடத்த போகிறான் இளையாதவன் அப்படிங்கிற நியூஸ் அவங்களுக்கு வந்துடுது. அவர் ஏற்பும் மறுப்புமா என் நெஞ்சை பகுப்பது, நான் இங்கிருக்கிறேன், அவர் நெஞ்சு அமர்ந்த திருமகள் என ஏற்பிலும் மறுப்பிலும் வகுக்கப்படுகிறது என்னிடம். அவள் சொல்வதென்ன என்று அமிதையின் உள்ளம் அறிந்தது. இங்கிருப்பதும் முடிசூடி துவாரகை மன்றில் அமர்ந்திருப்பதும் அவளுக்கு நிகரே எனில் அவன் சொல்லால் அவளுக்கு ஆவது ஒன்றுமில்லை என்பதே உண்மை. Again and again again and again பாமாவுடைய அதே மனநிலை, அதே டிரான்ஸ் மைண்ட் செட்டில் தான் ருக்மிணி இருக்கா. அவனுடைய ஏற்பும் மறுப்பும் என்ன எதுவும் செய்ய போகிறதில்ல. இது ஒரு பியூர் காதல், கம்ப்ளீட் சரண்டரிங் மென்டாலிட்டி தானே. இந்த ஒரு மென்டாலிட்டி அடைகிறதுக்கு தானே பல பேர் காத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்த பிடிச்சி தொங்குறாங்க, அது ஒன்று தான் ஒரே எக்ஸப்ஷன். ஆனால் அந்த ஒரு விஷயத்த பிடிச்சி தொங்குறதுனாலே, அந்த ஒரு விஷயத்த மட்டுமே பிடிச்சி தொங்குறதுனால அவங்க லைஃப்க்கு ஒரு மிகப்பெரிய மீனிங் கிடைக்கிது. அந்த பிடிச்சி தொங்குற விஷயம் மறுத்தாலும் சரி ஏற்றாலும் சரி எனக்கு ஒரு கவலையும் இல்லை.
அப்படின்னு இருக்கிறது தான் முக்கியம். மறுக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பே இல்லை. ஸோ ருக்மிணி வந்து இன்னும் இளையாதன் வருவான், எடுத்துகிட்டு போவான் நம்மளை, என்ன தூக்கிட்டு போவான் நம்மளை அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பே இல்லாமல் அவருடைய பிளிஸ்ஃபுல் ட்ரான்ஸ் மைண்ட் செட்டில் அவ இருக்கா ஜாலியாக. அந்த ஒரு மனநிலை அடையிறது தான் ரொம்ப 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 கஷ்டம் நினைக்கிறேன். என்ன பிரச்சனைனா, ஏற்பும் மறுப்புமா என் நெஞ்சை பகுப்பது. ஆனால் ஏற்பு ஏதோ ஒரு இடத்துல அவளுடைய ஹோல் கேரக்டர் சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரியாக்ஷன் வருது, தான் உயர்வாக தான் நெஞ்சில் ஒன்று மட்டுமே நினச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம் நம்மளை தூக்கிட்டு போயிட்டு அது நம்மளை மாற்றுதில்ல, அதுக்கு நாம் அடிமையாக தான் இருக்க முடியும். ஏன்னா நம்ம சண்டை பண்ணிட்டோம். டக்குன்னு இப்போ சொல்லும் பொழுது தான் எகெயின் அண்ட் அகெயின் நான் பல தடவை என்ன கோட் பண்ணுற பர்சோனா அப்படிங்கிற ஒரு படத்தில், இங்மார் பர்க்மனோட படத்தில் பிபி ஆண்டர்சன் நினைக்கிறேன், she tells how beautiful it is to cling on to like just one thing for the whole life and then just dedicate for it அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைன் சொல்லுவாள். ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி ஒரு ஐடியலிசத்தை ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் போகிறோம், அதை பிடிச்சி மட்டுமே வாழ்க்கை முழுக்க தொங்கிட்டு இருந்தால் போருமே அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் ருக்மிணியோட ட்ரான்ஸ் மைண்ட் செட் இருக்குன்னு நான் நம்புகிறேன். எங்கும் தான் மட்டுமே என்று தெரிபவன் எத்திரலிலும் பிரிதின்றி கலக்கவும் கற்றிருப்பான். இது ஒரு பியூட்டிஃபுல் லைனாக இருந்தது. அவன் எப்படி வருவான், இளையாதன் எப்படி வருவான், அவன் எங்கே இருந்தாலுமே யூனிக்காக தெரியக்கூடிய ஒரு ஆளாச்சு, எல்லா அட்ராக்ஷனும் அவன்கிட்ட தானே போகும் அப்படி நம்ம நினப்போம். அப்படி தான் அப்படி நினைக்கிறேன். ஆனால் இந்த ஒரு லைன் இருக்குல்ல, இது ரொம்ப திங்க் பண்ண வச்சது ஆக்சுவலாக. எங்கும் தான் மட்டுமே என்று தெரிபவன் எத்திரலிலும் பிறிதின்றி கலக்கவும் கற்றிருப்பான். போத். இது இன்னும் இந்த லைனை வாசிக்கிறப்ப என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நிறைய சில நண்பர்கள் ரொம்ப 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 ஹை பெர்ஃபார்மிங் நண்பர்கள் ஞாபகம் வந்தாங்க, ஹை பெர்ஃபார்மிங் லீடர்ஸ்லாம் ஞாபகம் வந்தாங்க. They can be silent. அந்த ரூமில் அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியே ஒரு உணர்வையும் கொடுத்துருவாங்க. தம்மா துண்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் இல்லைப்பா, அவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்செப்ஷன் க்ரியேட் ஆகிடும். என்னோடக்கு அவங்க இல்லை அப்படிங்கிற. ஆனால் அவங்க எழுந்து பேசும் பொழுது ஃபுல் அட்ராக்ஷனும் அவங்க சைடில் தான் இருக்கும், ஃபுல் ஃபோக்கஸ் அவங்க சைடில் மாறிடும். ஸோ அந்த லெவலுக்கு அமைதியாக இருந்து எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கூட்டத்தோட கூட்டமாக கலந்து ஜஸ்ட் லைக் அனதர் ஃபெல்லோ ஹியூமன்னு கலந்து நிற்கிறது இருக்குல்ல, அது ஒரு குவாலிட்டி. அந்த இடத்துலேருந்து பேச ஆரம்பிக்கும் பொழுதோ இல்லை தான் தனியாக வெளிப்படணும்னு நினைக்கும் பொழுதோ தன்னை நோக்கி ஒட்டுமொத்த க்ரௌடி புல் பண்ணுற ஒரு கேப்பபிலிட்டி இருக்குல்ல, போத் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறது, எக்ஸ்ட்ரீமாக மட்டும்தான் இருக்க முடியுமோன்னு கூட எனக்கு தோணுது. ஏன்னா யோசிச்சு பார்க்குறேன், சில பேர்லாம் யோசிச்சு பார்க்கும்பொழுது நிறையா மொக்கையான லீடர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். உள்ளே வந்தோடனே தன்னோட ப்ரெசன்ஸை ஏதோ ஒரு விதத்தில் அவங்களால கூட்டத்தோட கலக்கவே முடியாது. They will be odd one out always.
எந்த விதத்துலையுமே மக்களோட கலந்து ஒரு காணாம போக முடியாது. ஒரு மக்களோட கலந்து, ரைட்? அந்த கலக்கிற தன்மை இல்லைங்கிறதுனாலே ஏதோ ஒரு விதத்தில் தனியாக தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க எழுந்து பேசும்போது தனித்தன்மையெல்லாம் பெருசாக இருக்காது. ஏதோ ஓனர்றான் லூசு கூதி மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. So somehow I feel that இந்த டுவாலிட்டி இருக்குல்ல, லைக் தான் மட்டுமே என்று தெரிபவன் எத்திரலும் பிறிதென்று கலக்கவும் கற்றிருப்பான்ங்கிறது, it has to coexist within a person. Both has to be there within a person. அப்போ தான் இது ரெண்டுமே நடக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னதான் ஒரு போலார் ஆப்போசிட்டான ஒரு கேரக்டரிஸ்டிக்காக தெரிஞ்சாலும் இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒருத்தன் தான், இது ரெண்டுமே இருக்கணும். Like 100% both sides, it has to be like that. ஒன்றுமே இல்லாமல் கலந்து எல்லாரோடையும் கலந்து இருக்கிறதும், தேவைன்னா தனிப்பட்டு வெளி தெரிபவனும், இது ரெண்டும் coexist, it has to coexist நினைக்கிறேன். இல்லைன்னா இது கொஞ்சம் அது கொஞ்சம்லாம் இருக்க முடியாது. அது பல்லிச்சிடும். எங்கோ ஒருத்தி மையல் கொள்கிறாள், அம்மையல் சிறகு விரித்து தன் மலர்கிளையை தேடிச் சென்று அமைகிறது. அன்னையே விழைவு நீர் போன்றது, தனக்குரிய பாதையை கண்டடையும் விழிகள் கொண்டது என்று ஒரு வரி வந்தது, கேட்டீர்களா? அமிதை ஆம் என்று சொல்லி வருக என்றாள். அன்னையே விழைவு நீர் போன்றது, தனக்குரிய பாதையை கண்டடையும் விழிகள் கொண்டது என்று ஒரு வந்தது ஸோ அவங்க எல்லாரும் வந்து like they are listening to அந்த வழி ஆக்சுவலாக they are listening to something. அது வழியாக தான் அமிதைக்கு ஒரு நியூஸும் வருது. சரி ஓகே, 9 நாள் முடிவில், இது சாரி 9 தெய்வத்தையும் கும்பிட்டு அந்த கடைசி நாள் முடிவில், ஆடியோட அந்த கடைசி நாள் முடிவில் தான் he's going to come, he's going to come and pick Rukmini அப்படிங்கிறது. அது அமிதைக்கு மட்டும்தான் தெரியுது கரெக்டாக. அது முடிச்சு தான் வந்து ருக்மியும் வந்து என்னென்னமோ கேட்குறான். அது ஒரு மிகப்பெரிய ட்ராமாவாக போகும். பட் இந்த இடத்துல தான் like விழைவு நீர் போன்றது, தனக்குரிய பாதையை கண்டடையும் விழிகள் கொண்டது அப்படிங்கிற அந்த ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. பட் அந்த வரி மட்டும் தான் பிடிச்சிருந்தது. I don't like அந்த மேபி அந்த நேரத்தில் படிக்கிறப்போ இந்த வரியை நோட் பண்ணி வச்சிருக்கணும்னு நினச்சிருக்கேன். அவ்வளோதான். வெள்ளி துருவல்கள் என இளமீன்கள் எழுந்து வெயில் நாடி வந்து நீரலையின் பரப்பின் மேல் நெளிந்தன. ஸோ வெள்ளி துருவல்கள் என இளமீன்கள் எழுந்து வெயில் நாடி வந்து நீரலையின் பரப்பின் மேல் நெளிந்தன. அழகான ஒரு ஓமையில் வெள்ளி துருவல்கள், டக்குன்னு அந்த ஒரு இமேஜ். அது பல மீன்கள் ஒரு நீரின் மேற்பரப்பு மேலே நீந்திக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்கிற ஒரு அதுலேயே ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும். ஆனால் அதை ஒரு உவமையோட சொல்லும் பொழுது வெள்ளி துருவல்களை அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் ஒரு லைட்டாக ஒரு மசாலா ஆட் பண்ணி, லைக் மேலே ஒரு அழகான ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணி சொல்லும் பொழுது it gives that really good reading experience. That's why I always support really really good apt கரெக்டாக ஃபிட் ஆகிற அனாலஜிஸ் எனக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப விருப்பம். அப்படியே பொறாமையாக இருக்கும், எப்பட்றா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளித்துருவல், ஆமை காட், ஒரு ஏன்னா இதை விட அழகான ஒரு உண்மை இருக்குமான்னு தெரியல. அந்த இமேஜுக்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஏஸ்தட்டிக் சென்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு அனலாஜி இது, வெள்ளித்துருவல்கள்.
அறைக்குள் திரி இழுக்கப்பட்டு செம்முத்தாக எரிந்த சிற்றகல் விளக்கொளியில் சுவர்கள் பேற்று வழி எழுந்த பசுவின் விலாவின் தோல் பரப்பென அதிர்ந்து கொண்டிருந்தன. இது 60th chapter நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அமிதையோடைய அந்த அன்னை உணர்வை பற்றி, அவ பிரிய போகிறத நினச்சி ஏங்கு ஏங்கு நீ ஏங்குறாள், இனிமேல் நம்ம ருக்மிணி எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு க்ளூமி டார்க்னு சொல்லுவோம், ஒரு க்ளூமி ஒரு ஒரு பிரிவு கொடுக்கக்கூடிய துயர், என்னோட பிரிவுக்கு முந்தைய தருணங்கள் கொடுக்கக்கூடிய அந்த துயர மனநிலையில் இருக்கால. அப்போது எல்லா உமைகளும் கூட அப்படி ஒரு மதர் ரிலேட்டட் அனாலஜியை தான் யூஸ் பண்ணுறாரு. அதுதான் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். விளக்கொலி சுவர்கள் பேற்று வழி எழுந்த பசுவின் விழாவின் தோல் பரப்பன அதிர்ந்து கொண்டிருந்தன அப்படின்னு சொல்கிறதாகட்டும், எல்லாமே கொஞ்சம் கான்சியஸாக வந்து மதர் ரிலேட்டட் லைக் அனாலஜிஸ் வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். வெண்பட்டு விரிக்கப்பட்ட கொக்குச் சிறகு சேக்கை முகிலென கிடந்தது. வெண்பட்டு விரிக்கப்பட்ட கொக்குச் சிறகு சேக்கை முகிலென கிடந்தது. அதை நெருங்கி அவள் உடல் படிந்த பள்ளத்தை தன் முதிய கைகளால் மெல்ல வருடி பார்த்தாள். அங்கில்லாத அவள் உடலை தொட்டாள். எடை பதிந்த பெரிய பள்ளம் இது. அவள் முளை அழுந்திய மென்தடம். அவள் குழல் பூசிய நறுநை படிந்த தலையணை இது. அவள் காதணிகள் படிந்த தடம் கூட அப்பட்டில் மென்சேற்றில் மலர் உதிர்ந்த வடு என தெரிந்தது. இது அகைன் லைக் சில ஷார்ட் ஸ்டோரிஸ்லாம் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் என்ன லைக் ஒரு படம் கூட ஞாபகம் வந்தது இந்த லைனை படிக்கிறப்போ. அதாவது இப்போ ருக்மிணி வந்து தயாராகிட்டு இருக்கா. ஏன்னா she has to get ready to go to like all the அன்னையர் கோவில்கள். ஸோ அப்படி தயாராகிட்டு இருக்கிறப்போ அவள் இல்லாத அவள் படுத்த இடத்த பார்த்து ஃபீல் பண்ணுறது இருக்குல்ல, டேரெக்டாக அவள்கிட்ட போய் ஃபீல் பண்ண முடியாது, அவளுக்கு வந்து ரியாக்ஷன் இருக்காது. Sometimes we don't need the people, we just need the memories of the people. We don't want them, we just have to feel for them in their absence. அப்போ தான் அது இன்னும் முழுமையாக நம்மளால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அப்படி தான் அமிதை வந்து she is expressing by looking at the bed. அதில் பதிந்திருக்கக்கூடிய அவளுடைய உடல் தடங்கள் இருக்குல்ல, இது like labour of love, அந்த பெங்காலி படமாகட்டும், இல்லை ரொம்ப ரொம்ப பழைய ரொம்ப ஃபேமஸான ஷார்ட் ஸ்டோரி, எல்லாமே ஒரே தீம் தான். கணவன் வந்து நைட் ஷிஃப்ட்டு, பொண்டாட்டி வந்து மார்னிங் ஷிஃப்ட்டு, பொண்டாட்டி வந்து கணவன் உள் நுழையிறப்ப பொண்டாட்டி வந்து வீட்டை விட்டு வெளில போயிடுவா வேலைக்காக, வேறு வழி இல்லாமல் பொருள் தேடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ மார்னிங் அதிகாலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த கணவன் அதை படுத்துட்டு அந்த பொண்டாட்டி படுத்துட்டு போன அந்த படுக்கையோட லைக் தடங்களை பார்க்குறான்ல, ஓ ஸோ போய்டிக் ஸோ ரொமான்டிக்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இந்த சீன் தான் எனக்கு ஞாபகம் வந்தது ஆக்சுவலாக. ரைட், கிட்டத்தட்ட அதே தான் அந்த சீனை அப்படியே ஒரு மதர் டாட்டர் செவிலி அன்னை மகள் ரிலேஷன்ஷிப்க்கு பொருத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவள் உடல் படிந்த பள்ளத்தை தன் முதிய கையால் வருடி பார்த்தாள். அங்கில்லாத அவள் உடலை தொட்டாள். ஆஹா, எடை பதிந்த பெரிய பள்ளம் இது. அவள் முளை அழுந்திய மென் தடம். அவள் குழல் பூசிய நெருநை படிந்த தலையணை இது. அவள் காதணிகள் படிந்த தடம் கூட அப்பட்டில் மென் சேற்றில் மலர் உதிர்ந்த வடு என தெரிந்தது. பியூட்டிஃபுல். அதுக்கு மேல ஒரு அனலாஜி. இந்த சீனே ரொம்ப பொயட்டிக்கான சீன். அப்படி அவள் இல்லாத நேரத்தில் அவங்க ரெடி ஆயிட்டு இருக்கா, ஆனால் அவள் இல்லாத நேரத்தில் அவள் நினச்சி ஏங்கிட்டு இருக்கா அமிதை. அது இன்னும் பியூரா ஃபுல்லாக கொட்டிட்டு இருக்கா. அவளுடைய படுக்கையை தட்டி பார்த்து, தடவி பார்த்து, அந்த தடத்தை தடவி பார்த்து. அப்போது காதணிகள் படிந்த தடம் கூட அப்பட்டில் மென்சேற்றில் மலர் உதிர்ந்த வடு என தெரிந்தது. அது இன்னும் லைக் ஒரு பொயட்டிக்கான சீனில் இன்னொரு அனாலஜியை போட்டு இன்னும் அழகாக லைக் அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸ் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றுற மாதிரி இருக்குது இந்த லைன்ஸ்லாம். பரவாயில்ல, லாஸ்ட் இதுக்கு வந்தாச்சு. After a very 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 long time I am going to complete this video in 20 minutes. Super. இத்தனை வைரங்களும் ஒன்றுடன் ஒன்று பொருளுடன் பொருந்த வேண்டும் செவிலியே. அள்ளி இறைக்கப்பட்டது போலிருந்தாலும் அழகுடன் இருக்க விண்மீன்களுக்கு மட்டுமே உரிமையுள்ளது. இது லைக் அலங்கார சமையர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யா, பியூட்டிஷியன்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. பியூட்டிஷியன்ஸ் வந்து like they're getting Rukmini ready, right? So நிறைய அலங்காரம் பண்ணுறாங்க, பூசுகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்படுது 60 சாப்டரில். அதெல்லாம் தாண்டி இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு பஞ்ச் லைன் மாதிரி கூட நினைக்கிறேன். எல்லாரும் வந்து அப்பப்போ ருக்மிணி எப்போ ரெடி, ருக்மிணி எப்போ ரெடி, அவ போகணும், அவ கிளம்பணும் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? ஆனால் இங்கே கொடுக்கக்கூடிய இங்கே வரக்கூடிய அந்த லைன் இருக்குல்ல, ஒரு பஞ்ச் லைன் மாதிரி இருக்குது. அப்படியே தூக்கி வச்சிட முடியுமா எல்லாத்தையும்? அப்படியே இறச்சிட்டு போயிட்டு போட முடியுமா? ஒரு கோவத்தில் வரக்கூடிய ஒரு பஞ்ச் லைன் மாதிரி. அதுவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடக்கிற அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ரைட்? ஸோ அந்த கோவத்தில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு சொற்றொடர், ரொம்ப அழகான ஒரு சென்டென்ஸ், அதுவும் ஒரு பஞ்ச் லைன் மாதிரியான சென்டென்ஸ். இத்தனை வைரங்களும் ஒன்றுடன் ஒன்று பொருளுடன் பொருந்த வேண்டும் செவிலியே, அள்ளி இறைக்கப்பட்டது போல் இருந்தாலும் அழகுடன் இருக்க விண்மீன்களுக்கு மட்டுமே உரிமையுள்ளது. இந்த லைனை நான் வந்து பல இடங்களில் காப்பி அடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். இதை படித்த உடனே எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் அழகாகவும் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாகவும், why certain order, certain things have to be in place to look decent, to look beautiful, like to make it proper அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு அனலாஜி, இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து சொல்லலாம் நினைக்கிறேன். இந்த ஒரு பஞ்ச் லைன் எடுத்து சொல்லலாம் நினைக்கிறேன். எல்லாத்தையும் எவ்வளோ அள்ளி இறைக்கப்பட்டிருந்தாலும் அழகுடன் இருக்க விண்மீன்களுக்கு மட்டுமே உரிமை உள்ளது. It's almost like it only has the rights as well. பார்க்குறவங்க கண்ணில் தானே இருக்குது.
ஸ்டார் எவ்வளோ இறஞ்சு கிடந்தாலும் நம்ம கண்களுக்கு ஸ்டாரை பார்க்கும்போது ஸ்டார் கேசிங் அது எவ்வளோ இறஞ்சி அங்கே எங்கே எந்த ஷேப்பும் இல்லாமல் இருந்தாலும் அது அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்டாரை பார்க்கும்பொழுது. ஸோ உரிமை உள்ளதுன்னு சொல்கிறப்போ அதுக்கு நம்ம கண்ணில் இருக்கிற அழகை அங்கே மாற்றிட்டோம். ஆக்சுவலாக ஸ்டாருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு power and not authority to look beautiful even though it is just scattered around the space. Super சூப்பரான ஒரு பஞ்ச் லைனோட இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. அடுத்த 61 62லாம் எப்பயோ படித்தாச்சு. I think like next சாப்டர்ஸ்லாம் it's going to be a long thing. 61, 62, 63, 64, 65 கூட வரும்னு நினைக்கிறேன். Because நிறையா not so அண்டர்லைனபிள் சாப்டர்ஸாக தான் இருக்குது ஆக்சுவலாக. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்ன ஏதுன்ட்டு.